திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் முன்னூற்று அறுபத்தி ஒன்று, அதிகாரம் அவா அறுத்தல். பல ஆண்டுகளுக்கு முன்னர் மிதிலை நகரை நேமி என்ற மன்னர் ஆண்டு வந்தார். அவர் அறத்திலும் ஆட்சித்திறனிலும் நிகரற்றவராக விளங்கினார். அதனால் அவருடைய புகழ் பாரெங்கும் பரவியது. எனினும் மன்னருக்கு மனசாந்தி ஏற்படவில்லை. அதை மாற்றும் வழி தெரியாமல் வாழ்ந்து கொண்டிருந்தார். ஒரு நாள் மன்னர் உப்பரிகையில் அமர்ந்து ஓய்வெடுத்துக் கொண்டிருந்தார். அப்பொழுது வானில் ஒரு விசித்திரமான காட்சியை கண்டார். பருந்து ஒன்று இறைச்சி துண்டை தனது அலகில் கவ்வியவாறே வேகமாய் பறந்து வந்தது. அந்த இறைச்சி துண்டினை அந்த பருந்திடமிருந்து பறிப்பதற்காக பல பறவைகள் அதை துரத்தி கொண்டே பின்தொடர்ந்தன. தாக்குதல் மும்முரமாக நடந்தது. பருந்தும் அவற்றிடமிருந்து தப்பிக்க பலவாறு முயற்சி செய்தது. இறுதியில் தாக்குப்பிடிக்க முடியாமல் இறைச்சி துண்டை கீழே போட்டுவிட்டது. அதனை வேறொரு பறவை கவ்விக்கொண்டு பறந்தது. இப்பொழுது எல்லா பறவைகளும் பருந்தை விட்டுவிட்டு இறைச்சி துண்டை கவ்விய புது பறவையினை தாக்கத் தொடங்கின. இறைச்சி துண்டை இழந்த பருந்தோ நிம்மதியாக பறந்து கொண்டிருந்தது. இப்பொழுது புது பறவையின் பாடு திண்டாட்டமாகிவிட்டது. அதுவும் சலித்து போய் இறுதியில் இறைச்சி துண்டை போட்டுவிட்டது. அப்போதுதான் அதற்கும் விடுதலை கிடைத்தது. இப்படியே மாறி மாறி தாக்குதலும் இறைச்சியும் இடமாறிக்கொண்டே வந்தன. இக்காட்சியினை கண்ட மன்னருக்கு பெரியதோர் உண்மை புலப்பட்டது. இறைச்சியை வைத்திருக்கும் பறவை தாக்கப்படுவதைப் போல உலகப் பொருட்களின் மீது பற்று வைத்திருப்பவரையே துன்பம் தொடர்ந்து தாக்குகிறது. இறைச்சி துண்டை விட்டுவிட்ட பிறகு பறவை நிம்மதியடைவதைப் போல உலகப்பற்றுகளை துறப்பவர்களே மன நிம்மதி பெறுகின்றனர். அவர்களை எந்த துன்பமும் தீண்டுவதில்லை. இதுவே உலக நியதி என்பதை உணர்ந்தார். அன்றே அரச வாழ்வினை துறந்து யோக வாழ்வினை மேற்கொண்டார். துன்பங்களிலிருந்து நிரந்தரமாக விடுதலை பெற்று நிலையான மன அமைதியையும் மன்னர் பெற்றார். பறவை காட்டிய பாதை மன்னரின் வாழ்வையே மாற்றியது. எல்லா உயிர்களுக்கும் எக்காலத்தும் தவறாது வருகின்ற பிறவி துன்பங்களுக்கு அடிப்படை காரணம் ஆசையே என்பதை அவா என்ப எல்லா உயிர்க்கும் எஞ்ஞான்றும் தவா பிறப்பீனும் வித்து என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர்.
ஆசை கொண்டால் அவலம், ஆசை அறுத்தால் அகிலம்.